சாமான கிழிச்சிடாதடா. சார் வணக்கம் சார்.
வாங்க வணக்கம்.
என்ன ஏறி என்னமோ கொழுமாடு மாதிரி வரீங்களே,
இல்ல என்னன்னு கேட்கிறேன்.
என்ன பொம்பளை போடுற பேண்டெல்லாம் போட்டு வந்திருக்கீங்க?
இல்ல வேற ஒண்ணும் கிடையாது, லேட்டஸ்ட் மாடல்.
நான் என்னன்னு கேட்குறேன். உங்களை முத முதல்ல சந்திக்கிறேன்.
ஆமா
ஒரு சபை நாகரிகம்னு முதல்ல வேணாம்.
கண்டிப்பா
நான் அந்த அசிங்க ஆபாசம் எனக்கு சுத்தமாகவே பிடிக்காது.
எனக்கு சரி.
என்னை பற்றி நிறைய கேள்விப்பட்டிருப்பீங்க. ஒரு என்ட்ரன்ஸ்ல வந்து பேசும்போது ராதா செல்வி அது என்ன என்ன கோடி அருவி கொட்டுதே உம்மேல
ஓ
உம்மாலங்கிற ஊ சொல்றேன், ஊ சொல்றேன்.
உம்மால என்னடா பாட்டுது ஊ சொல்றியா மாமாமா, ஊவு சொல்றியா மாமா?
அத நீங்க ராதா செல்விங்கிறியா?
ராதா செல்வி ஏலே உனக்கு என்ன நானு ம் எழுதி வச்சேன்.
உசுருக்குள் மேல ராதா செல்வி
சொல்லுங்க சார்.
இந்த பாருங்க, நீங்க நாடகம் முடியிற வரைக்கும் எனக்கு பொண்டாட்டின்னு ஊர்ல இருந்து அட்வான்ஸ் கொடுத்துருக்காங்க.
என்னங்க யாரு உங்களுக்கு?
அதுக்கப்புறம் நீ நினைச்ச வண்டியில ஏறிப்போ, நான் கேட்க மாட்டேன்.
ஏய் ஏரியா நாடகம் முடிகிற வரையும் எவன் ஒருத்தவன் என்னைய பொண்டாட்டியா ஏத்துக்கிறான்னா அவனுக்கு ஆயுள் காலம் முடியுதுன்னு அர்த்தம்.
எனக்கு பொண்டாட்டின்னு
அப்ப நீ இன்னைக்கு என்னை பொண்டாட்டியா ஏத்துருக்க, உன் ஆயுசு முடியுது இதோட சொல்றான்.
கொஞ்ச நேரத்துக்கு தான் அதுக்கு.
நான் தொண்டை வேற, உனக்கு தொண்டை சரியில்லை.
ஆமா
அப்புறம் என்ன சொல்லுங்க. ஆமா
மரணராஜில பிறந்தவா.
மூஞ்சாங்காலி வந்துருச்சு. சொல்லுங்க சார்.
ஒரு ஆம்பளை வந்தே இல்ல.
ஆமாங்க.
வாங்க, எங்க இருந்து வரீங்க, யார் நீங்க, என்ன சோழியா வந்தீங்க,
ஆ ஆ ஆமா. ஏய் போயா முதல்ல.
இந்த அதத்தையும் சாப்பிடுங்க, இல்ல இதத்தையும் குடிங்க அப்படின்னு சொன்னா பெண்ணுக்கு அழகு.
ஆ என்ன பெத்த ராசா வாங்க.
ஆ
எங்க இருந்து வந்தீங்க? இதுக்குள்ள இருந்து தானே வந்திருக்கிறீங்க. அதை சாப்பிட்றீங்களா? என் பாலை சாப்பிட்றீங்களா? லட்சுமணன் விட்டு பழத்தை சாப்பிட்றீங்களா? அப்படின்னு உங்களை கேட்காதது தப்புத்தேன், கேட்காதது தப்புத்தேன். இனிமேல் நான் கேட்டு தெரிஞ்சுக்கிறேன்.
கேட்கணும்ல.
சொல்லுங்க முதல்ல.
வந்தவர் வர இருப்பது
வந்தே ஒரு வரவேற்பது குல பண்பு இருக்காங்க. ஒரு தமிழ் தாய் வந்து ஒரு தமிழ்நாட்டுல எப்படி ஒரு வரவேற்பு கொடுக்கணும் அப்படிங்கிறது எனக்கு தெரியும்.
குல பண்பு. ஆ சரி வந்து
ஆனந்தராஜ் அவர்களே நீங்க பேசுங்க முதல்ல. ஆளும் வளரணும், அறிவும் வளரணும், அதுதான் வளர்ச்சி.
உண்மைதான்
ஆமா, எல்லாமே உனக்கு சைட்டு மணிக்கு வளர்ந்துருக்கு. என்ன காரணம்?
எல்லாமே.
இது என்ன என்ன என்னன்னு கேட்கணும்.
இல்ல இல்ல உள்ள வந்து ஒண்ணு வச்சிருக்கேன், சுருட்டி வச்சிருக்கேன்.
என்ன மூஞ்சூரா
கேபிள் அந்த ஃபேனில் தொங்கும்.
கேப்புரா?
ஆமாங்க, பொம்பளை பொம்பளை மாதிரி நடந்துங்க.
சொல்லுங்க முதல்ல. ஆம்பளை ஆம்பளை தான் நீங்க நடந்துக்கங்க சார்.
என்ன அப்புறம் என்ன தப்பா செஞ்சு விட்டேன்?
அவன் எந்த நேரமும் பொம்பளை பொம்பளை நடக்க பொம்பளை பொம்பளை நம்ம நடக்கவே இல்லையா?
ஆ
உனக்கு என்ன குறை வச்சோம்? சோறாக்கி போறதுல குறை வச்சோமா? துணிமணி துவச்சு போறதுல குறை வச்சோமா? உனக்கு என்னடா குறை வச்சான்? எந்த ஆளை பாரு பொம்பளை மாதிரி நடந்துக்க, பொம்பளை மாதிரி நடந்துக்க, பொம்பளை மாதிரி நடக்கணும்னா பூலாந்தேவி மாதிரி நடந்துக்கிட்டு கிடக்குறேன். சொல்லுங்க சார் முதல்ல.
ஷோ, உனக்கு உங்களை பார்க்கல எனக்கு எப்படி இருக்கு தெரியுமா?
பொசு பொசுன்னு வருதா?
இல்ல இல்ல, ஐம்பது கிலோ மிளகாய் வாங்கி வரட்டு வரட்டுன்னு அரைச்சி இதுல அப்படினது மாதிரி இருக்கு.
ஆமா. எதுல அப்ப சொல்றீங்க?
பேசல.
உங்களை பார்க்கும் போது நீயாவது ஐம்பது ரூபாய்க்கு மிளகா வாங்குவேன், நான் அஞ்சு பைசாவுக்கு தான் மிளகா வாங்குவேன்.
ஆ சரி,
வாங்கி அம்மியில வச்சு அரை அரைன்னு அரைச்சு லட்சுமி விட்டு சாமாவில தடவி விட்டு போயிருவேன். ஏன்னா நம்ம ஜாமான்ல தடவுனா நம்ம ஜாமான் போயிடும்.
தேவையில்லாதது.
நம்ம ப்ராப்பர்ட்டி என்னைக்குமே நமக்கு முக்கியம்.
ஆமா, போயிட்டு போட்டு அப்படி நாகரிகம் முக்கியம்.
ஆமா சார், நாகரிகம் முக்கியம்னு நீங்க சொல்லக்கூடாது. நாகரிகம் முக்கியம்னு எதை வச்சு நீங்க சொல்றீங்க சொல்லுங்க?
சபையிருந்து பேசு, சில நேரம் பேசாம இருந்து பழகுண்டாங்க.
சமய பறிந்து பேசு. அப்ப பேசாம இருக்கணும் பொத்திக்கிட்டு போன பொம்பளைக்கு நீ மாதிரியா வந்து பேசுற வெங்காயம்.
ஆம்பளைக்கு மரியாதை கொடுத்தேன்னா ஆம்பளை இல்லாம பொம்பளை கிடையாது.
பொம்பளை இல்லாம ஆம்பளை கடை வெள்ளை பூண்டு பேசுற.
சிவனின்றி சக்தி இல்லைன்ற.
சக்தியை வச்சுதான் சிவன் வெங்காயம் பேசுற. இழுச்சா புண்ணாக்கு.
இப்ப டான்ஸுக்காரியா ரவுடி முண்டையாரா?
யாருமே செத்த நேரத்துல தெரியும் யாருன்னு சொல்லுங்க.
உலகத்திலே ஆம்பளைக்கு தான் பெருசு.
உலகத்துல பெண்கள் எங்களுக்கு தாங்க பெருசு.
என்ன பெருசு?
உங்களுக்கு உங்களுக்கு எதை பெருசுங்கிறீங்க?
எங்களுக்கு மீச பெருசு, திறமை.
எங்களுக்கு திறமை பெருசுங்கிறோம். மீசையை மட்டும் சொல்லக்கூடாது. ஆம்பளைக்கு மீசை மட்டும் இருந்தா போதுமா?
அப்புறம் என்ன?
எல்லா திறமைகளும் இருக்கணும்ல. சொல்லுங்க முதல்ல.
உலகத்திலே சாதிக்க பிறந்தவன் ஆம்பளை.
உலகத்துல சமாளிக்கக்கூடியவர்கள் பெண்ணினம் நான் சொல்றேங்க சார்.
அப்படி என்னத்தை நீங்க சமாளி?
அப்ப நீ என்ன சாதனை பண்ணிருக்க?
உன்னைய மாதிரி பொம்பளைய கல்யாணம் பண்றது பெரிய சாதனை தான்.
ஒன்ன மாதிரி ஆம்பளைய வச்சு குடும்பம் நடத்துறதே பெரிய சாதனை தானடா.
இன்னொன்னு தெரிஞ்சுக்க ராதா செல்வி,
என்னடா ஓட்டைய ஓட்டைய காமிச்சுக்கிட்டு கிடக்குற வெங்காயம் அதானே
இந்த அரட்டி பேசி அம்பலாறு பட்டம் வாங்கணும்னு ஏன் கிட்ட
மவனே. அவன் பேச்ச நீ கேட்காத. மாட்டினா அப்புறம் சின்னாமனமாகி சாமா இல்லாம தான் நீ காரியம் அப்படி போவ.
பழைய சாக்கடையில எதுக்கு போய் இணைய விழுக சொல்றேன்?
பாப்பமா, யாரா நீ முதல்ல?
நான் யார்?
உனக்கு எனக்கு சம்மந்தம் இருக்கா? உனக்கு எனக்கு சம்மந்தம் இருக்கா? உன்னை முன்ன கூட பாத்துருக்கனா?
இல்லைங்க, இந்த பாருங்க,
அப்புறம் என்னடா? இந்த பாருங்க பாருங்க,
நாடகம் அப்பதே சொல்லிட்டேன், முடிகிற வரைக்கும் நீங்க எனக்கு பொண்டாட்டி.
என்ன வச்சுக்கங்க.
ஆமா,
பொண்டாட்டியா வச்சுக்க, ஐயாயிரம் ரூபாய் காசை கொடுத்துட்டு வச்சுக்கடா. ஓசியிலேயே நொட்டி இப்படி போலாம்னு நினைக்காதடா.
வாங்கிக்கோங்க, காலில் தாரேன்.
ஆமா, ஆ என்ன வேணாலும் பேசுவேன்.
பாமா, இப்ப என்ன பேசினாலும் பேசுவீங்க, இவன் உண்மைதானா?
ஆமாங்க ஆமாங்க, படிச்சாங்க.
அப்ப படிச்சிருக்கீங்க படிச்சிருக்கீங்க.
ஆமாங்க, நான் ரெண்டும் பே, நான் நாலும் பே, நான் பத்தும் பே, நான் மேடும் பே, நான் இரவும் பே, நான் அப்பாம்பே, உன்னை போட்டு ஊம்பேண்டா வெங்காயம் சொல்ற வேண்டா புண்டு.
நான் ஒண்ணும்பே, நான் மூணும்பே, நான் அஞ்சும்பே, நான் பல்லும்பே, நான் பகலும்பே, நான் அம்மாம்பே, நான் ஆம்பே.
ஆளை பத்தியா? உலக சாதனை, உலக சாதனை உங்களுக்கு அப்படியே உலக விளக்கண கருப்பு விளக்கம் கொடுக்குறாங்களாம்.
பெரிய லம்பாடி முண்டையா இருப்பாள் இல்ல?
பேசுங்க சார் முதல்ல.
அதுக்குத்தான் அப்பயே அதுக்குத்தான் உன்னைய மாதிரி பொம்பளைக்கு அப்பயே சொன்னாங்க, ஒண்ணும் தெரியாத பாப்பா ராத்திரி ஒன்னே காலுக்கு படக்கிட்ட போட்டான் டாப்பா.
என்னன்னு ஏன்டா ஒன்னே முக்காலுக்கு முதல்ல பதினோரு மணிக்கெல்லாம் போட்டோம்டா இழுச்சா பின்னாக்கு.
அப்ப கள்ள புருஷன் உள்ள இருந்திருக்கான்.
அதுக்குதான் ஒன்ன மாதிரி ஆம்பளைக்கெல்லாம் சொன்னாங்களாம்.
ஆ
மசுறு மசுறு மசால் வடை, ஆனா லட்சுமணா மசுறு மசுறு மசால் வடை, ஒத்த வடை, ராதா செடி விட்டு பொத்த வடை, இந்த ஆனந்தராஜா வாயில நகல
ஆஹா
சி
பேசுறா தூம பேசுறா.
மதினி மதினி, ஏ இல்லையா, ஏ மதினி மதினி வடை சொன்னீங்களே, சோமாசி கிடைக்குமா?
அப்படியா?
சொல்லுங்க.
மானங்கட்ட முண்டைக்கு வான வேடிக்கை போட்டாங்களா திட்டீர் திட்டீர் திட்டீர்னு.
குளத்துல கிடக்குது கெளுத்தி சும்மா ராயம் புண்ணியம்.
ஆ நம்ம ஊரு கம்மாய்க்குள்ள கிடக்கான் கோரை, கம்மாய்க்குள்ள கிடக்கான் கோரை.
ஆமாங்கண்ணே,
இவங்க பாவடைகளை வச்சா இந்த நண்டி சாரட்டேன்
சாரைய பத்தி பேசாத. பொந்துக்குள்ள போனுச்சுன்னா பல நாள் ஆகும் வர்றதுக்கு. சரியா? பெரிய அனகொண்டாவே உள்ள கிடக்கு.
செத்தே போங்க.
ஒழுக்கம் குளத்துல கிடக்குது கெண்டா.
சொல்லுங்க மதினி.
லட்சுமணா நெளிவா ஆச்சு இந்த நாளத்தை வாங்க என் தங்க
மதினி சைஸா ஒரு ஆள்.
ஆனா குளத்துல கிடக்குது கெண்டா.
சரி மதினி.
சும்மா ராயா இழுத்தவன்.
புருஷன் கிடைக்காத பொம்பளை, புருஷன் கிடைக்காத பொம்பளை போஸ்ட் மரத்தை ஆட்டி பார்த்தாலாம்.
ஆமா, பொண்டாடி கிடக்காத ஆம்பளை கை முட்டி அடிச்சுக்கிட்டு இருந்தானா? பேசுற
ஐய பெரிய ரவுடி முண்டிய உள்ள என்கிட்ட டான்ஸுக்காரியா ரவுடி சக்காலத்தியா நீ?
பேசுற வெங்காயம் பேசுற என்ன ஓயாம ரவுடி தக்க. ஏன் இந்த வார்த்தையை அடிக்கடி எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்கேடா.
இல்ல பம்மாத்துக்காரியும் பம்மாத்துக்காரியும் பணியார வைக்க போனாலாம்.
ஆமாடா.
பம்மாத்துக்காரியும் பம்மாத்துக்காரியும் பணியார வைக்க போய் நம்ம ஊர் கம்மாய்க்குள்ள போய் படுத்துக்கிட்டு ஏன் பணியார விற்கலையே, ஏன் பணியார விற்கலையே, ஏன் பணியார விற்கலையேன்னால.
அண்டங்காக்காக்கு மண்டை பெருசா.
அப்படியா மதினி?
ஆனா லட்சுமண அண்டங்காக்காக்கு மண்டை பெருசா.
சரி.
இவங்க அப்பத்தாவுக்கு பெரிய
தொண்டை தொண்டை தானே.
தோ இன் டை சொல்றா.
ஏத்த வீட்டுக்காரி எட்டு பிள்ளை வத்துட்டான்னு, ஏத்த வீட்டுக்காரி எட்டு பிள்ளை வத்துட்டான்னு பக்கத்து வீட்டுக்காரி உலக்க எடுத்துக்கிட்டு இதுல குத்துனாலாம்.
அடேங்கப்பா, போயில கிடக்கா மச்சுக்குள்ள.
ஆ சரி
ஆனா அப்பா அந்த புராணத்துல அந்த பள்ளிக்கூடத்து பிள்ளைய கேக்குதுங்க. போய் எழுதுவ பரிச்ச புழு புழுன்னு போயில கிடக்கா மச்சுக்குள்ள போடுது.
சொல்லுங்க மதினி. சரி மதினி.
உங்க அப்பத்தா விட்டு பெரிய போஸ்ட் ஆபீஸ்க்குள்ள நாகலாம்.
ஆ சாத்தரசங்குடி தூத்துக்குடி, சாத்தரசங்குடி தூத்துக்குடி, உனக்கு தண்ணி தாக எடுத்தா அந்த நாலு வாரத்தை மோத்திரத்தை குடிச்ச
நாலு மூணு ஏழு நாயை போட்டு.
தேவையில்லாதது ரொம்ப பேசுறீங்க.
நான் ஒரு விஷயம் தர்றேன், சும்மா இருக்கிற சங்க ஊதி கெடுத்தாதான் ஆண்டு அப்படிங்கிற ஒரு பழமொழி இருக்குல்ல.
ஆமா உண்மைதான்.
ஒண்ணுகிட்ட ஏதாவது நான் பிரச்சனை பண்ணனா என்னுடைய தொழில ஆடி பாடணும்னு கீதப்பிரிய மாமா அட்வான்ஸ் பண்ணி அழைச்சிருக்காங்க.
ஆ சரி
அப்ப நீங்க என்ன பண்ணணும், ஒரு பொம்பளைய சந்திக்கும் போது என்ன விஷயமா வந்திருக்கிறீங்க, ஏன் இப்படி ஆடி பாடிக்கிட்டு இருக்கீங்களே அப்படின்னு கேட்கறது ஆண்மை தானே.
உண்மைதான்.
வந்தவனைய வாக்குவாதம் பண்றது நீங்களா நானா சார்? முதல்ல சொல்லுங்க.
வந்தே இல்ல.
ஆமா, என் ஓத்தா போட்ட ரோடாடா இல்ல நீ வச்சிருக்க பப்பாட்டி போட்ட ரோடாடா?
இது என்ன உங்க அப்பையும் போட்ட ரோடா இல்ல உங்க புருஷன் போட்ட ரோடா? உன் பாட்டுக்கு ஆடிக்கிட்டு இருந்தா இப்ப நான் வந்ததுனால சரியா போச்சு.
ஓ ஆமாடா,
இதே இடத்துல ஒரு காரோ இல்ல ஒரு லாரியோ ஒரு பஸ்ஸோ வந்திருந்தா நிலைமை என்ன ஆயிருக்கும்?
ஏன் ஜாமா சேர நமக்கு பல வண்டி இங்க இதா இங்க கிடக்கு, போய் பாரு.
பரவாயில்ல. இந்த இடத்துல என்ன பண்றீங்க?
குருநாதர் யாருன்னு சொன்ன ரெண்டரை கட்டி சுதி ஆனந்தகுமார. எனக்கு ஒரு குருநாதர் இருந்தேன், எம் கே ராதாகிருஷ்ணன்.
யாரு? சரி
அவன் குடுமியவே நான் குடுமியாட்டினவன். நீ தான் எனக்கு எம்மாத்தரான் அவனை காய் அடிச்சு விட்டு போயிருவான் வச்சுக்க.
இந்த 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 மத்த பப்புனுகள்கிட்ட பேசுற மாதிரி இந்த இந்த கேனா பூனா சூனாண்டு அரட்டி அம்பலாரப்பட்டவாங்கன்னு என்கிட்ட நினைச்சேன்னு வச்சுக்கோ, போடுற ஓட்ட உன் பொட்டியை கழட்டி போடுவேன்.
அண்ணே அண்ணே நீங்க போடணும், நான் அதை பார்க்கணும்னு. நீங்க எப்ப போடுவீங்கன்னு தான் நான் பார்த்துக்கிட்டு கிடக்குறேன்.
நல்லா.
இந்த இழுத்துட்டாங்கல்ல.
மதினி, உங்களுக்கு என்ன ராசி மதினி?
ம், எனக்கு விருச்சக ராசி.
எனக்கு கும்ப ராசி. பத்தி அப்படியே உட்காருங்க உட்காருங்க உட்காருங்க.
அப்படியே உன் கும்பத்தை பத்திரமா வச்சுக்க. இந்த ஆரம்பிச்சாங்க.
ஒண்ணுமே இல்லை. இப்ப ஊரு.